வணக்கங்க. உங்கள் பேர், அதுக்கப்புறம் நம்ம ஊர் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
பெருமா கோயில் மேடு. என் பேர் குஞ்சு பையன்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த பேனல் ஷீட் வந்து பயன்படுத்திருக்கீங்களா? இது போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுங்க? இதோட லைஃப்பில் எப்படி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ போட்டு ஆறு மாதம் ஆகுது. பத்து வருஷம் கேரண்டி கொடுத்தாங்க கடையில். கூலிங்காக இருக்குது, நல்லா இருக்குது இப்போ சீட்டு.
ஷெட்டு சைஸ் எவ்வளோங்க?
முப்பத்தஞ்சு அடி.
முப்பத்தஞ்சு அடிக்கு
பதினொன்று பன்னெண்டு.
முப்பத்தஞ்சுக்கு பன்னெண்டுங்களா?
ம்.
ஓகேங்க. இப்போ இந்த காற்றடிக்கிறப்ப இந்த கிளியர் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குங்களா?
ஆஹா, அதெல்லாம் இல்லை.
ஓகேங்க. வெயில் டைம் நல்லாவே கூலிங்காக இருக்குங்களா?
கூலிங்காக இருக்குது, கூலிங்காக இருக்குது.
ஓகே ஓகேங்க. இது நீங்கள் வெறும் பேனல் ஷீட் மட்டும் டேரெக்டாக போட்டிருக்கீங்களா, இல்லை அதை எப்படி ஓலை வச்சு விப்பின்ருக்கீங்க?
அடியில் ஓலை மேய்ஞ்சி மேலே போட்டிருக்கிறேன்.
ஓகே ஓகேங்க. மெயின் இந்த பேனல் ஷீட் எதுக்காக இப்போ பயன்படுத்துகிறீங்க?
மாட்டுக்கு ஆடு கட்டுறதுக்கு.
ஓகே ஓகேங்க.
கூலிங்காக இருக்குது, நல்லா இருக்குது.
இப்போ நீங்கள் ஷெட்டிலே மேலே வந்து பேனல் ஷீட் பயன்படுத்திருக்கீங்க, அதில் இந்த ரிவீட் மாதிரி பயன்படுத்துறீங்களா, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
அது அது கன்று வச்சு அடிக்கிறது தான். மேலே பெரிய வாட்சரு, கீழே சின்ன வாட்சரு வச்சு அழுத்தோம்னா ரெண்டு வா ரெண்டு அழுத்தில் வந்து ப்ரெஸ் ஆகிடுது. மூணாவது அழுத்துக்கு வந்து மிச்சம் நட்டு பூரா கட்டாகி விழுந்துருது.
ஓகே ஓகேங்க. அதை அப்படியே கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
ம். இதோ இது வளர்த்தியாக இவ்வளோ நீளம் இருக்கும் முன்னாடி, இவ்வளோ நீளம் இருக்கும்.
ஓகே
ரெண்டு தடவை அழுத்தும் போது இறுகி பிடிச்சிக்குது. மூணாவது அழுத்துக்கு கட்டாயி நட்டு கட்டாயி விழுந்துருது.
ஓகே ஓகேங்க.
ம்.
இதை ரெடி பண்ணி அப்படியே மேலே ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டீங்க, காற்று எதுவும் தூக்காமல் இருக்கிறதுக்காக.
ஆமாம். ம்.
ஓகே.
இது வந்து நாங்கள் செப்பரேட்டாக எங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிது, அதை போட்டு கட்டணும். இது கடையிலலாம் கிடைக்கல. நாங்கள் எங்களுக்கு கிடச்சிது, அதை போட்டு கட்டணும்.
ஓ சரி சரி. ஆ ஷீட் வந்து எங்கே வாங்குனீங்க?
திருச்செங்கோடு vignesh panel sheet கடையில் வாங்கினோம், பட்டர்மேடு.
ஓகே.